வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு கலவையான, அதாவது ஏற்றம் இரக்கம் இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம் என்று சொல்லலாம். உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பலன்களை, அதாவது நல்ல பலன்களை தரக்கூடிய உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். குரு உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதம் பிறப்பது மிக சிறந்ததாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலைகளில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆனால் அவையெல்லாம் உடனுக்குடன் விலகிவிடும். அதே சமயம் நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் எந்த விஷயத்திலும் அவசரம் வேண்டாம், நிதானமாக இருப்பது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பணத்தை சேமிப்பது மிக மிக அவசியம். இந்த மாதம் முழுவதுமே உங்கள் கையில் வரக்கூடிய பணம் உடனுக்குடன் செலவாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. புதன் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு தரும். உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய நிலையில்தான் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். அவரால் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சிறந்த முடிவுகளை எடுத்து அதனால் நீங்கள் பலன் பெறவும் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தின் அதிபதியான புதன் 2ஆம் வீட்டில் நிற்பது மிகப்பெரிய நன்மைகளை தரும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் மாணவர்கள் உங்களுடைய படிப்பு விஷயத்தில் மிக உயர்வான நிலையை அடையக்கூடிய வாய்ப்பை இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே நேரத்தில் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் பார்வையினாலும் குருவினாலும் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். 4ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும் செவ்வாய் அமர்ந்திருப்பதும் செல்வாக்குள்ள ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு உருவாக்கி தரும். எந்த விதத்தில் தாக்கங்களை கிரகங்கள் ஏற்படுத்தினாலும் கூட மற்ற கிரகங்கள் அதை சமநிலைப்படுத்தி உங்களுக்கு உயர்வான பலன்களை நடத்தும்படி செய்துவிடும். அதே நேரத்தில் மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சில குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். முழுமையாக வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. அதே நேரத்தில் பல நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடக்க இதெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கும். கருத்து வேறுபாடு யாருடனும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் 5ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நிலையை பொறுத்தவரை மிக சாதகமாக இருக்கிறது உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இன்பமும் அதனால் பல மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே நேரத்தில் குருவின் அனுக்கிரகத்தால் வந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியே சென்றுவிடக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் இருக்கிறது. புது புது முயற்சிகளை மேற்கொண்டு அதனால் பல ஆசீர்வாதங்களையும் பல பொருள் வரவுகளையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் உண்டு. லாப வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயின் நிலை உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரையும் இந்த கோச்சார ரீதியாகவும் மிக சிறப்பாக இருக்கிறது. கடின உழைப்பினால் உயரக்கூடிய வாய்ப்பை அவர் உங்களுக்கு உருவாக்கி தருவார். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் என்பது மிக அற்புதமான ஒரு மாதமாக அமைந்து உங்கள் வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, உங்களுடைய பொது வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். இது போன்ற மற்ற ராசிகளின் ஆடி மாத பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.